நக்கீரனுக்கு தனது பேட்டியை கொடுப்பதற்கு முன்வந்தார்.
ம்.
எல்லாவற்றையும் உண்மையை பதிந்திருக்கிறார்.
ஓகே சார், இப்போ எல்லாருக்குமே தோன்றக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ப காவல்துறையினர் வனத்துறையினர் எல்லாருமே தேடுறாங்க. அவங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் காவல்துறையினர்கிட்ட எந்த மாதிரி ரியாக்ஷன் இருந்தது?
இல்லை, அவர்களுக்கு பெருத்த கோபம் நக்கீரன் மீது இருந்தது.
ஆ
நம்மை மீறி எப்படி போய் சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள்?
ஆ
அமைச்சர் ஒருவரை இங்கில்லை, மும்பைக்கு தப்பிச் சென்று விட்டான் என்றெல்லாம் பேசப்பட்டது.
ம்
ஆனால் இப்பொழுது காட்டுக்குள் தான் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட நக்கீரன் குழுமம் எப்படி போய் சந்தித்தார்கள்? யாரின் மூலமாக சந்தித்தார்கள்?
ம்
சந்திப்பு நிகழ்ச்சிகள் எவ்வாறு இருந்தது? அது எப்படி சந்திக்க முடியும்?
ம் ம் ம்
காடுகளுக்குள் சல்லடை போட்டு தேடுகிற அதிரடிப்படையும் காவல் படையும் வனத்துறையும் கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு மாமனிதரை எப்படி இவர்கள் கண்டுபிடித்தார்கள்? எந்த தொடர்பின் மூலமாக போய் சந்தித்தார்கள் என்றெல்லாம் படுபயங்கரமாக காவல்துறையும் உளவுத்துறையும் அலசி ஆராய்ந்து பார்த்தது.
ம்
ஆனால் அந்த விடயத்தில் வீரப்பனாரை சந்திப்பதில் மிகப்பெரிய தோல்வியை தமிழக உளவுத்துறை மற்றும் கர்நாடக உளவுத்துறையும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது என்றே கூறலாம்.
ஓகே சார், அட்ரஸ் கேட்டு அவங்க டார்ச்சர் பண்ணலையா? இல்லை போலீஸ் எதாவது அரெஸ்ட் பண்ணலையா நக்கீரன் அவர்களை? அவர் இருந்த அவர் இருந்த இடத்த நீங்கள் காட்டி தரணும், நாங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணணும், நீங்க எங்களை மீறி எப்படி பண்ணீங்க? அட்ரஸ் கேட்டுக்கு போகலையா அவர்கிட்ட?
காடுகளுக்குள் முகவரி இல்லை, காடுதான் முகவரி. ஆனால் ஒரு முறை சந்தித்தால் மறுமுறை அவரை சந்திப்பது சாதாரணமான விடயம் அல்ல.
ம்.